Welcome to simple vlog. நாம் இன்னைக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஃபென்டாஸ்டிக்கான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய தக்காளி குருமா தான் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நான் ஸ்டாப்பாக இருக்கும். அந்தளவுக்கு இது வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய தக்காளி குருமாவை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி குருமாவுக்கு என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன்னு வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்க்காம சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு 10 பல் முந்திரி வந்து இதோட சேர்த்திட்டு எண்ணெய் சேர்க்காம நல்லா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்க வேணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி துருவிய தேங்காவை சேர்த்திட்டு அந்த சூட்லேயே நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிதமான சூட்டில் எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யும்போது இந்த தக்காளி குருமா வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அரைச்சது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு பட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்திட்டு இதோட பிரிஞ்சி இலை ஒரு 2 சேர்த்திட்டு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறிட்டு இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு இதில் பெரிய வெங்காயம் 2 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும். இப்போது வெங்காயம் வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தி அதையும் எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதில் ஒரு 6 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து இந்த குருமாவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்க வேணும். தக்காளி இதோட சேர்த்திட்டு தக்காளியை எண்ணெயிலேயே நல்லா குழைய வேக வச்சுக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு தக்காளி வந்து. இப்போ இதோட மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு வரமிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திட்டு இதோட கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிருச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், கசகசா, சோம்பு பேஸ்ட்டை போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி உங்களுக்கு கெட்டித்தன்மை தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் தக்காளி குருமா செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம். Okay, bye.